AssalamuAlaikum. இமாம் மஹ்தி எப்போது வருவார் என்று கவலையில் இருக்கிறேன். மஹ்தி வரவேண்டுமென்றால் உனது அதிகார மன்னர்கள் தகர்க்கப்பட வேண்டும். இல்லையென்றால் மஹ்தி வரமாட்டார். எல்லோரும் இந்த அமைப்புகளை பாதுகாத்து மஹ்தி வரவேண்டும் என்று நினைப்பது நடக்காது. கோழி முட்டையின் ஓடு உடையாமல் குஞ்சு பெற வேண்டும் என்று சொல்வது போல இருக்கும். இந்த அதிகார பிம்பங்களை பாதுகாத்து மஹ்தி வரவேண்டும் என்று நினைப்பது சவூதி அரசு நிலைத்திருக்க வேண்டும் என்று கூறுவது போல நடக்காது. அரபு என்று முஸ்தபா நபி கூறியிருக்கிறார். அரபு மன்னர்களின் ஆட்சி தகர்ந்து தரைமட்டமாகாமல் மஹ்தி ஒருபோதும் வெளிப்பட மாட்டார் என்று புனித ரசூல் கூறியிருக்கிறார். கோழி முட்டையிலிருந்து குஞ்சு பெற வேண்டுமென்றால் குறைந்தபட்சம் முட்டை உடைய வேண்டும். முட்டை உடையாமல் குஞ்சு பெறும் வழி பிசி அரசு போன்ற மந்திரவாதிகளுக்கு மட்டுமே தெரிந்திருக்கும், எனக்கு தெரியாது. புரிந்ததா? அரபு மன்னர்களின் ஆட்சி தகர்ந்து தரைமட்டமாகாமல் மஹ்தி வெளிப்பட மாட்டார். அது தகரும். நீங்கள் இப்போது நினைப்பது ஈரான் தகர்க்கப்படும் என்று. ஒருபோதும் இல்லை. ஈரான் தகரும். ஆனால் ஈரான் தகர்ந்தால் மற்றவையும் தகரும். அரபு மன்னர் இப்போது தொடங்கிய இந்த யுத்தம் இது நிலைத்திருக்காமல் இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய். இது நிலைத்தால் அரபு உலகம் முழுவதும் தகராமல் இந்த பிரச்சினை தீராது. அரபு உலகம் முழுவதும் தகரும். அரபு உலகில் பாதுகாப்பின்மை தோன்றும். அந்த பாதுகாப்பற்ற நிலையில் மஹ்தி வருவார். இது எத்தனை ஆண்டுகளில் நடக்க வேண்டும் என்று எனக்கு தெரியாது. எனக்கு இவ்வளவு ஆண்டுகளில் மஹ்தி வரவேண்டும் என்ற ஆசையும் இல்லை. என்னை பொறுத்தவரை மஹ்தி எப்போது வரவேண்டும் என்று எனக்கு இல்லை. இப்போது மஹ்தி வரக்கூடாது என்று எனக்கு இல்லை. அவர் விரைவில் வரமாட்டார் என்று எனக்கு உறுதியாக தெரியும். மஹ்தி வரவேண்டுமென்றால் அரபு ஏகாதிபத்தியம் தகர வேண்டும். இல்லையென்றால் வரமாட்டார். பின்னர் அரபு உலகம் முழுவதும் இரட்சகர் இல்லாமல் தவிக்க வேண்டும். ஒருவேளை உணவுக்கு அரபு உலகம் கெஞ்ச வேண்டும். அது விரைவில் நடக்காது. இல்லையென்றால் மஹ்தி வரமாட்டார். ஒருவேளை உணவு கோடிக்கணக்கான தங்க மலைகளை பெறுவதை விட ஒரு அரபிக்கு ஒரு துண்டு ரொட்டிதான் ஆசையாக இருக்கும். அப்போதுதான் மஹ்தி வருவார். ஒரு சவுதிக்கு, ஒரு யுஏக்காரருக்கு, ஒரு அரபிக்கு ஒரு துண்டு ரொட்டிதான் தங்க மலைகளை விட விருப்பமாக இருக்கும். அப்படிப்பட்ட காலத்தில் மஹ்தி வருவார். அவர்கள் பொருளாதார ரீதியாக முற்றிலும் தகர்ந்து மன்னராக ஒருவரை கூட பெற முடியாத நிலை வரும். அப்போது மக்கள் ஒருவரை இழுத்து வந்து நீ மன்னராக வேண்டும் என்று கட்டாயப்படுத்துவார்கள். ஆனால் அவர் ஒருபோதும் இல்லை என்று சொல்வார். மக்கள் கட்டாயப்படுத்துவார்கள். இறுதியில் புனித காபாவின் முற்றத்தில் அவரது கைகளில் மக்கள் விழுவார்கள். அவர்தான் மஹ்தி. இது உண்மை.